ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து தில்லியிலிருந்து இன்று அகமதாபாத் சென்ற பிரதமர் narendramodi விபத்து நடந்த பகுதியை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விமான விபத்தில் 241 பேர் உயிரிழந்த நிலையில் பலர் படுகாயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று அகமதாபாத் சென்ற பிரதமர் narendramodi விபத்து நடந்த இடத்தில் நடைபெற்று வரும் மீட்பு பணிகளை பார்வையிட்டார். அப்போது விமான விபத்து குறித்தும் நடைபெற்று வரும் மீட்பு பணிகள் குறித்தும் பிரதமருக்கு அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து அகமதாபாத் சிவில் மருத்துவமனைக்கு நேரில் சென்ற பிரதமர் விமான விபத்தில் நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய விஸ்வாஸ் என்பவரை சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் சிகிச்சை பெற்று வரும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களையும் சந்தித்த பிரதமர் அவர்களுக்கும் ஆறுதல் தெரிவித்தார். அப்போது குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல், விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, குஜராத் உள்துறை அமைச்சர் ஹர்ஷ் சங்வி ஆகியோர் உடனிருந்தனர். பின்னர் விமான விபத்தில் உயிரிழந்த முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் இல்லத்திற்கு சென்ற பிரதமர் narendramodi அவரது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். இதனைத் தொடர்ந்து விமான விபத்து தொடர்பாக உயர்மட்ட குழுவினருடன் பிரதமர் முக்கிய ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையில் விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள், குஜராத் மாநில மூத்த அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துகளை தடுப்பது குறித்தும் பிரதமர் ஆலோசித்ததாக தெரிகிறது. ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பான விசாரணையை விமான விபத்து புலனாய்வு பிரிவு தொடங்கியுள்ளது. விபத்து நடந்த பகுதிக்கு சென்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டரை கைப்பற்றி அதனை ஆதாரமாக கொண்டு விசாரணையை தொடங்கியுள்ளனர். எனினும் கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டது தொடர்பாக இதுவரை அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகவில்லை. இந்நிலையில் தற்போது கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் விசாரணையை தொடங்கியுள்ள விமான விபத்து புலனாய்வு பிரிவு பாதுகாப்பு நிறுவனங்கள், தடயவியல் நிபுணர்கள் ஆகியோரை தொடர்பு கொண்டு விசாரணை நடத்தி வருகிறது. இதனிடையே விபத்தில் காயமடைந்த மக்களுக்கு ரத்தம் வழங்கும் நோக்கில் ஏராளமானோர் இரத்த தானம் செய்ய சிவில் மருத்துவமனையில் குவிந்துள்ளனர். தான் உயிருடன் தப்பித்ததை இன்னும் தன்னால் நம்ப முடியவில்லை என விமான விபத்தில் உயிர் தப்பிய விஸ்வாஸ் குமார் தெரிவித்துள்ளார். விபத்து நடந்தவுடன் சீட் உடைந்து தனியாக வந்ததால் அவசர வழி வழியாக உயிர் தப்பியதாக அவர் கூறியுள்ளார். புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே பெரும் சத்தத்துடன் விமானம் விழுந்து நொறுங்கியதாக கூறிய விஸ்வாஸ்குமார் விமானத்தில் தன்னை சுற்றிலும் உடல் சிதறி கிடந்ததாக தெரிவித்துள்ளார். ஈரானுக்கு எதிராக ஆபரேஷன் ரைசிங் லைன் என்ற பெயரில் ராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் அரசு தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக வீடியோ செய்தி வெளியிட்டுள்ள இஸ்ரேல் பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு, ஈரானின் அச்சுறுத்தலை முறியடிப்பதை இலக்காக கொண்டு நடத்தப்பட்ட ராணுவ நடவடிக்கை இது என தெரிவித்துள்ளார். ஈரானின் அச்சுறுத்தல் முழுமையாக நீங்கும் வரை இந்த ராணுவ நடவடிக்கை பல நாட்களுக்கு தொடரும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த தாக்குதலின் போது ஈரானின் ராணுவ தளங்கள் அணு உலை தாக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே நாடு முழுவதும் சிறப்பு அவசர நிலையை இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ஈரான் பதில் தாக்குதல் நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் இஸ்ரேலில் இன்று பள்ளிகள் உள்ளிட்ட கல்வி நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. வான் பாதுகாப்பும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையேயான மோதல் கவலை அளிப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இரு தரப்பினரும் தீவிரமான எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ள சூழலில் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அசாதாரண சூழல் நிலவுவதால் இஸ்ரேல் மற்றும் ஈரானில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அந்நாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. ஈரான் மீது இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இவ்விரு நாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்கள் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியர்கள் விழிப்புடன் இருக்குமாறும் தேவையில்லாத நடமாட்டத்தை தவிர்ப்பதுடன் தங்கள் இருப்பிடங்களில் பாதுகாப்பாக இருக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் மீண்டும் வான்வழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் அங்குள்ள சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு ஏர் இந்தியா நிறுவனம் தனது 16 சர்வதேச விமானங்களை அவற்றின் இருப்பிடங்களுக்கு திருப்பிவிட்டுள்ளது. இது குறித்து ஏர் இந்தியா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் விமான பயணிகளை அவர்களின் இடங்களுக்கு அழைத்துச் செல்ல தங்குமிடம் உள்ளிட்ட மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் விமான பயணம் மறு அட்டவணைப்படுத்தப்படும் சூழலில் பயணத்தை ரத்து செய்வோருக்கு டிக்கெட் கட்டணம் திரும்ப அளிக்கப்படும் எனவும் பயணிகள் தங்கள் பயணத்தை தொடங்குவதற்கு முன்பாக சமீபத்திய நிலைமை குறித்து ஏர் இந்தியாவின் சமூக வலைதளத்தில் சரிபார்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.